ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரகுராம் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வித்தியாசமாக ஏதோ ஒரு ஃபீலிங் வர்றதுனால என்னது வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தட்டு தடுமாறி எந்திரிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா, என்னப்பா அது கார்த்தி என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல, நம்ம இந்த பூஜையை நல்ல விதமாக வந்து பண்ணி முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம நல்ல விதமாக பண்ணிடலாம். கோயிலுக்கு போயிட்டு ரகுராமுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இன்னொன்று நிச்சயம் குருவரன் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அவர்கிட்ட நான் உதவி கேட்டிருக்கேன், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுங்கிற மாதிரி அவரும் நமக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. குருவரன் சாதாரண ஆள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும், அவர் பார்த்துப்பார் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது நான் எதுக்கும் அவர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஜானகி அம்மாவுக்கு நம்பிக்கையை ஊட்டுற வகையில் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம ரகுராம் மட்டும் கேஷுவலாக வந்து படியில் வந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து உட்கார்றாங்க படிக்கட்டுலேயே. அதுக்கப்புறம் எந்திரிக்கிறாங்க. யாரும் வந்து சரியாக கவனிக்கிறதே இல்லை. நம்ம ரகுராமை கீழே வந்து வந்த உடனே ஒரு சொம்பை வந்து தட்டி விட்டுறாங்க நம்ம ரகுராம். அப்போன்னு பார்த்து நம்ம ரமணி பாட்டி வந்து வந்துடுறாங்க யதார்த்தமாக. என்னாச்சு ரகுராம், என்னாச்சு ரகுராம்ங்கிற மாதிரி பாட்ட மாட்டோன்னே நம்ம மணி வந்துடுறாங்க. மச்சான் இங்கே உட்காந்துருக்காரு, வாங்க வாங்க தங்கச்சி ஜானகி எங்கே இருக்கீங்க வாங்கங்கிற மாதிரி கத்துனோன்னே, என்னது மணிமாமா வந்து கத்துறாங்க ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பத்மா, பார்வதி, சிவராமன் எல்லாரும் வந்தோன்னே என்னாச்சு ஏன் கத்துறீங்கிற மாதிரி கேட்ட உடனே, பாருங்க நம்ம ரமணி பாட்டி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ரகுராம் எப்படி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கன்னோடனே, ஏய் என்னடி மச்சான் இப்படி உட்காந்துட்டு இருக்காரு, நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தண்ணி எடுத்துட்டு வா பத்மா அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவும் பார்வதியும் வேக வேகமாக கிச்சனுக்கு போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏங்க நீங்கள் கோவப்படுறீங்க, கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க. மணி நீங்கள் முதல்ல வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னொன்னே மாயா அப்படியே வந்து ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. எங்கள் பெரியப்பா இப்படி உட்காந்துட்டு இருக்காரு, நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தண்ணியை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. ஜானகி அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏங்க இது மாதிரிலாம் ஆவேசமாக இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஆவேசம்லாம் படாதீங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் நீங்கள் எல்லாரும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்க, எக்காரணம் கொண்டும் இந்த வீட்டை யாருக்கும் வந்து கொடுத்துடாதீங்க, இந்த வீட்டில் தான் நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கணும், இதுதான் என்னோடய ஆசை. ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அண்ணா, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா ஏதாவது எடுத்தவங்க கவுத்தோன்னு பேசாதீங்க, நம்ம எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் எல்லாரும் வந்து தள்ளி நில்லுங்க, அதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விசிறி இருந்தால் எடுத்துருவாங்கன்னொன்னே ரகுராமுக்கு அப்படியே வந்து விசிறி விடுறாங்க. அந்த இடத்துல சீனுவும் வராங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு மாமாக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, சீனு வர வழியில் யாரும் வாசல் நின்னாங்கன்னா அவங்கள வேகமாக வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து வாசலுக்கு போய் கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கிறப்ப அவங்க வர மாதிரியே தெரியல. சீனு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் மாட்டுக்கு இப்படி உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிறாங்க. சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்தோடனே ஒரு மிட்டாய் எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம மாயா எனக்கு தெரியும், முதல்ல இதை சாப்பிடுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மிட்டாயை வந்து கொடுக்குறாங்க. என்னடி நீ என்னமோ கொடுக்குற, இதெல்லாம் எங்கள் அண்ணன் வந்து சாப்பிட்ணுமா? ஏய் உனக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? இவ மாயா சொன்னால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி அவளே என்ன ஒரு வாட்டி காப்பாற்றினால, இதை வாங்கி சாப்பிடுங்க மச்சானோட. பத்மா பார்வதி சொல் பேச்சை வந்து யாரும் கேட்குற மாதிரி தெரில வீட்டில் இருக்கிற எல்லாரும். உடனே அவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா திட்டிட்டு நம்ம ரமணி பாட்டியும் மாயா செஞ்சால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், வாங்கி சாப்பிடுப்பா, ஏங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அந்த மிட்டாய் எடுத்து வாயில் வச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க பெரியப்பா, நான் விசிறேன், எல்லாரும் தள்ளி நில்லுங்கன்னொன்னே விசிறிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரகுராம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நார்மலாக ஆகிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல சீனு வந்து ஒருத்தவங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. இவ தான் ஏதாவது கொடுத்துருக்கா மிட்டாயெல்லாம், நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி பத்மா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் நல்லா தானே இருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரகுராம் இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். எப்படி இதெல்லாம் சாத்தியம்? மாயா உங்களுக்கு ஆல்ரெடி எங்களோட விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல இவருக்கு ரெண்டாவது வாட்டி இது வந்திருக்கு. ஆனால் கேஷுவலாக அவர் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. மாயா எப்படிம்மா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, பார்த்தீங்களா அண்ணி, அவங்களையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு மாயா அவ்வளோ பெரிய கெட்டிக்காரியாக இருக்கா. இதெல்லாம் எங்கே போப்போன்னு தெரில. என் மருமகனா எப்போ புத்திசாலியாக இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரையும் சமாளிக்கிறத பார்த்தாலே தெரிய வேணாமா, அவள் அசத்து அசத்துன்னு அசத்திடுவா அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் மாயாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. நீ வேற லெவல்மா அப்படின்னு சொல்லும்போது பெரியப்பாக்கு நான் எதுவும் கொடுக்கவே இல்லை. ஏய் எங்கள் கண்ணு முன்னாடி தானடி கொடுத்த, இப்போ என்னடி கொடுக்கவே இல்லைங்கிற? அது சாதாரண ஒரு சாக்லேட்டு தான். என்னது சாக்லேட்டா? ஆமாம், அவருக்கு ஏதாவது மூலியமாவது நம்பிக்கை வந்து கொடுத்துடணும். அந்த நம்பிக்கையை எப்படி கொடுத்தா என்ன? இதுதான் சிம்பிள் கான்செப்ட். அந்த நம்பிக்கைங்கிற விஷயம் மூலியமாக தான் இவங்களே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் மாயா, இந்த முடிவை நான் உங்ககிட்டேருந்து எதிரே பார்க்கல. இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கீங்க. சீனு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாயா எப்போதும் அப்படிதான், நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த எதிர்பார்க்காத கண்ணோட்டத்தில் அவள் பார்த்து கேஷுவலாக வந்து எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிருவா. சீனு இதே மாதிரி தான் வந்து அசந்து தூங்குறப்ப மாயாவும் வந்து சமாளிச்சா. சூப்பர். இருப்பினும் நம்ம ரகுராம இங்கெல்லாம் தூங்க வேணாம், நீங்கள் நம்ம இடத்துக்கு வாங்க, நம்ம ஒரு நாள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ரகுராம் வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம ஜானகி வந்து சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான். இந்த குடும்பத்தில் மாயா எப்போதும் நல்லது தான் செய்கிறா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கிறப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் மாயாவை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என் பெரியப்பாக்கு ஏதாவதுனா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? எதுவாக இருந்தாலும் நான் தடுத்து நிப்பாட்டிடுவேன். எனக்கு முக்கியம் என்னோட பெரியப்பா மட்டும்தான், அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயம் பெரியப்பாக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு வந்துடுவோம், அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி ரகுராம் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி ரகுராம் மனசை வந்து மொத்த மொத்த குடும்பமும் மாற்றி அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ரகுராம் பாத்தியாப்பா, நீ என்றானா வேணான்னு நீ உன் பொண்ணை வந்து சொல்லிகிட்டு இருக்க. நம்ம குடும்பத்துக்காக எப்போதும் அவ தான்ப்பா இருக்கா. அதை நீ புரிஞ்சுக்கிட்டனா அதுவே போதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறப்ப ரகுராம் வந்து எதுவும் சொல்ல முடியாது, மௌனமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஜானகி வந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு ரகுராமை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம வந்து சீன் இருக்காருல்ல, அவர் வந்து ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாயா, நீ நம்ம குடும்பத்தையே வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கம்மா. நம்ம குடும்பத்தோட அட்ரஸ்ஸு அடையாளம் எல்லாமே ரகுராம் தான். அதனால நான் உனக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். டேய், அவர் உனக்கு மாமானா எனக்கு பெரியப்பாடா, நான் பார்த்துக்கிறேன்டா, ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தான்டா சீனு அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டு கிட்ட பேசும்போது பார்த்தீங்களா நாளுக்கு நாள் சீனு மனசில் இடம் பிடிச்சிக்கிட்டே போகிறான்னு பேசுகிறாங்க.